என்னடி இது, ஒரே குழப்பமா இருக்கு. மூலி அலங்காரி இருக்க வீட்டுல கார்த்திகேயன் எப்படிடி இருக்காரு?
அதான் பூமாரி, எனக்கும் ஒன்றும் புரியல.
இப்ப எப்படிடி கண்டுபிடிக்கிறது?
வீட்டுக்குள்ள போறது தான் பூமாரி ஒரே வழி.
அடியே, திரும்ப உள்ள போனோமா?
ஆமாண்டி பூமாரி.
நாகவல்லி, கடவுளே, இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ.
ஆ, இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு. இங்கே தான் கார்த்திகேயன் இருக்காரோ? யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு தேடி பார்ப்போம். ஆ, கார்த்திகேயன் மூலி அலங்காரி கூட போட்டோ எடுத்திருக்காரு. My dear மாம். எனது கார்த்திகேயனோட அம்மா மூலி அலங்காரியா? இது எப்படி? கார்த்திகேயன் போய் போய் மூலி அலங்காரிக்கா பையனா பிறந்திருக்காரு. கடவுளே. ஆ, யாரோ வராங்க போல இருக்கு, நம்ம கிளம்பிடுவோம்.
ச்சே, இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. நான் இந்த வீட்டுக்கு மருமகளா இல்ல வேலைக்காரியானே தெரியல. நாகவல்லி.
பூமாரி, பூமாரி.
என்னடி, என்னாச்சு? யாரோ உன்னை பார்த்துட்டாங்களா?
இல்லடி பூமாரி.
அப்புறம் என்னடி?
பூமாரி, கார்த்திகேயனோட அம்மா அந்த மூலி அலங்காரிடி.
நாகவல்லி, என்னடி சொல்ற?
ஆமாண்டி, கார்த்திகேயனும் மூலி அலங்காரியும் ஃபோட்டோலாம் எடுத்து அங்கே மாட்டி வச்சிருக்காங்கடி.
என்னடி இது, மூலி அலங்காரிக்கு பையனாவா பிறந்திருக்காரு?
ஆமாண்டி பூமாரி, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
சரிடி நாகவல்லி, இப்போ என்ன பண்றது?
பூமாரி, நம்ம எப்படியாவது இந்த வீட்லயே இருக்கணும் பூமாரி.
அது எப்படிடி நடக்கும்? நம்ம எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்?
பூமாரி, ஏதாச்சும் பண்ணி இந்த வீட்லயே இருக்கணும் பூமாரி. அப்பதான் கார்த்திகேயனையும் கல்யாணம் பண்ண முடியும், நாகமணியையும் மீட் எடுக்க முடியும்.
ஆமாண்டி, நீ கார்த்திகேயனை கல்யாணம் பண்றதுலயே இரு.
பூமாரி, லூசு மாதிரி பேசாத. கார்த்திகேயன் இந்த வீட்டில் தான் இருக்காரு, மூலி அலங்காரி இந்த வீட்டில் தான் இருக்கா. அப்போ நாகமணியும் இங்கே தான் இருக்கும். இந்த வீட்டில் நம்ம இருக்கணும்னா கார்த்திகேயனை கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
ஆமாண்டி, அதுவும் சரிதான். ஆனா எப்படிடி?
ஏதாச்சும் பண்ணணும் பூமாரி.
என்னடி இது, புது புது சிக்கலா இருக்கு.
பூமாரி, எனக்கு ஒரு ஐடியாடி.
என்னடி ஐடியா சொல்லு.
பூமாரி வாடி, வீட்டுக்குள்ள போவோம்.
அடியே நில்லுடி, மூலி அலங்காரி வேற அங்க இருக்காடி.
பூமாரி வாடி, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
அடியே கிறுக்கி, என்ன பிளான்னு சொல்லுடி.
வர வர இந்த திருடங்க தொல்லை தாங்க முடியல. அத்தை, யாரடி நீங்க? எதுக்குடி திரும்ப திரும்ப வரீங்க? போன தடவை வந்து ஒன்றும் திருட முடியலன்ட்டு திருப்பி வந்திருக்கீங்களா? ஐயோ அத்தை.
யாரு யாருக்குடி அத்தை?
ஐயோ அத்தை, உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க எனக்கு அத்தை தானே?
அடியே கிறுக்கி, என்னடி சொல்ற? என் பையனை கல்யாணம் பண்ணிக்க போறியா? என் பையனுக்கு கல்யாணம் ஆகி புள்ளலாம் இருக்கு. என் மருமக வாழ்க்கையில பங்கு போட வந்திருக்கியா? என்னடி இது?
ஐயோ அத்தை, கார்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, கார்த்திகோட ஆளா நீ? எத்தனை பேரடி வருவீங்க இந்த மாதிரி?
ஐயோ அத்தை.
அடியே, முதல்ல அத்தைன்னு சொல்றதை நிறுத்துடி. அத்தையும் அத்தை, என் பையனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ற ஐடியா இல்ல, வெளியே கிளம்பு. அவனே ஏற்கனவே ஒரு பொண்ணை ஏத்திட்டு வந்திருக்கான், அதையே எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுல நீ வேறயா? போடி வெளியே.
ஐயோ அத்தை, அப்படிலாம் சொல்லிடாதீங்க அத்தை. நான் உங்க பையனை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன் அத்தை. ஆனா உங்க பையன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறார் அத்தை.
அடியே, அவன் தான் கண்டுக்கலல்ல, அப்புறம் எதுக்குடி இங்க வந்த? போடி. இப்ப போறீங்க இல்ல போலீஸ் கூப்பிடுவாடி?
ஐயோ அத்தை, எனக்கு கார்த்திக் வேணும் அத்தை.
ஆ இருடி, போலீஸ்க்கு போனை போடுறேன். போலீஸ்க்கு போனை போட்டா அவங்க அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவாங்களா? எங்களுக்கு இருக்க வசதிக்கு எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கல்யாணத்துக்கே ஒரு 500 பவுன் நகையும் 4 பங்களாவும் 8 காரும் வரதட்சணையே கொடுக்கலான்னு இருக்கோம். இதுல பேங்க் பேலன்ஸ் வர எத்தனை கோடி இருக்குன்னே தெரியல. அதுல கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுத்தா எங்களை வெளியே விட்டுட்டு போறான்.
ஆ என்ன சொல்றாளுங்க இவளுங்க? 500 பவுனுங்கிறா, 4 பங்களாங்கிறா, 8 காரா, கோடி கணக்கில் பேங்க் பேலன்ஸா?
உக்காருமா, உட்காந்து பேசுவோம். மூலி அலங்காரி வழிக்கு வந்துட்டா.
அப்புறம் அத்தை, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லாதாம்மா இருக்கு. அதெல்லாம் சரிடி, இந்த கார்த்திக் பையன் உன்கிட்ட ஏதாவது பேசுவானா?
போங்க அத்தை, உங்க பையன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
அவன் கிடக்குறாமா. சரி, எனக்கு இருக்கு பையன், அவனுக்கு எங்க உன் அருமைலாம் தெரிய போகுது.
அத்தை, உங்க பையனை எப்படியாச்சும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க அத்தை.
ஆமா அத்தை. சரி, நீ யாருமா? அத்தை, நான் சுந்தரவல்லியோட தங்கச்சி அத்தை, பூமாரி.
அடி பாவி, அந்த பேரையே எதுக்கடி திரும்பி சொல்ற?
அடி, கார்த்திக் என்கிட்ட அந்த பேர் தானே சொல்லியிருக்கு. பூமாரி சுந்தரவல்லியா? என்ன அந்த காலத்து பேர் மாதிரி இருக்கு? நீங்க விடுற பில்டப்புக்கும் உங்க பேருக்கும் சம்மந்தமே இல்லையே. என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
ஐயோ அத்தை, இது எங்க ஆயாவோட பேரு. அதை தான் எங்க அப்பாவும் அம்மாவும் ராசியா இருக்கும்னு வச்சிருக்காங்க.
ஓஹோ அப்படியா? அத்தை, நீங்க ஏதோ சந்தேகப்படாதீங்க அத்தை. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நிச்சயதார்த்த தன்னைக்கே ஒரு 100 பவுன் உங்களுக்கு போட்டுடுறோம்.
என்னது 100 பவுன் எனக்கா? ஆமா அத்தை, எங்க வீட்டு முறைப்படி கல்யாணம் அப்போ மாமியாருக்கும் நாங்க சீதனம் கொடுப்போம்.
அரே வா, நீ தாண்டி என் மருமவ.
மா, யாருமா இவங்க?
ஆ ஆ அது அது வந்து, ஐயோ இப்ப என்ன சொல்றது? இவங்க ரெண்டு பேரும் என் அண்ணன் பொண்ணுங்க கார்த்தி.
அண்ணன் பொண்ணுங்களா? இது என்னம்மா புதுசா? எனக்கு தெரியாம.
<laughs> கார்த்தி, அது எங்க அண்ணன் சின்ன வயசுலயே லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதான் கார்த்தி, எனக்கு அண்ணன் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் எங்க அண்ணன் பொண்ணுங்க என்னை பார்க்க வந்திருக்காங்க. <laughs> ஆமாங்க அத்தா.
என்னது அத்தானா?
ஆமா அத்தா, அத்தை பையனை அத்தான் தானே சொல்லுவாங்க.
ஆ, இது என்ன?
கார்த்தி, அதெல்லாம் எங்க ஊர் பக்கம் அப்படிதான் கார்த்தி பேசுவாங்க. எங்க அண்ணன் சொல்லி கொடுத்துருப்பானா இருக்கும்.
என்னமோமா, ஆனா உங்க ரெண்டு பேரையும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே.
ஐயோ மாட்டணும். ஐயோ,
அன்னைக்கு காட்டுல இருக்க கோவில்ல நீங்க தானே அது? இந்த சுந்தரவல்லி.
ஆமா ஆமா, நாங்க தான்.
நாங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு காட்டுல இருக்க கோவிலுக்கு தான் சாமி கும்பிட வந்தோம். அப்பதான் நீங்க எங்களை கார்ல கூட்டிட்டு வந்தீங்க.
ஆ, இந்த கார்த்திக் அழகுல மயங்கி அவன் பின்னாடியே சுத்தி சுத்தி லவ் பண்ணியிருக்கா போல இருக்கு.
சரிங்கம்மா, உங்க அண்ணனும் அண்ணியும் வரலையா?
சத்தம் இன்னைக்கு.
என்னம்மா?
ஐயோ, நம்ம வேற அவசரப்பட்டு கண்ட கதையெல்லாம் விட்டுட்டோம். இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? இவளுங்க வேற வாயை திறக்க மாட்டேங்கிறாளுங்க. அதை எப்படி அத்தான் என் வாயில நான் சொல்லுவேன்?
என்னடி பண்ற?
அத்தா, எங்க அப்பாவும் அம்மாவும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அத்தா.
உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா? எங்க போயிட்டாங்க?
ஐயோ அத்தா, அவங்க ரெண்டு பேரும் எங்களை விட்டுட்டு சாமி கிட்ட போயிட்டாங்க அத்தா, சாமி கிட்ட.
நம்மளும் பர்ஃபார்மன்ஸ் போடுவோம். பூமாரி பூமாரி.
ஏண்டி நீ எதுக்குடி யார?
அடியே கிறுக்கி, உனக்கு அப்பானா எனக்கும் அப்பா தானே.
என்ன என்ன என்னை விட்டு போயிட்டேன்னு, இத்தனை வருஷம் கழிச்சு என்னை பார்க்க வரலையேன்னு, கடைசியாக உன் முகத்தை கூட ஒரு வாட்டி பார்க்க முடியலையேன்னு. ஏண்டி நீ எதுக்குடி அழுவுற? எத்தே, பூமாரியோட கதையெல்லாம் கேட்டு எனக்கும் அழுவழுவியா வருது அத்தை. என்னடி இவளுங்க நம்மளை விட ஓவரா பர்ஃபார்மன்ஸ் போடுறாளுங்க. ஐயோ எப்பா என்னை விட்டு போயிட்டியேப்பா.
ஆ, என்ன நடக்குது இங்க? சரி, நம்ம சைலண்டா கிளம்பிடுவோம்.
ஆ, கார்த்திக் போயிட்டான் போல இருக்கே.
ஏம்மா பூமாரி, அழுதது போதும், எந்திரிங்க. ஏத்தே பாவம் அவங்களே சோகத்துல அழுகுறாங்க, விடுங்களேன். ஏட்டி போடி உள்ள போய் வேலையை பாரு. வந்திருக்கவங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு கொண்டா. ஆ போட்டுன்னு வரேன். எப்படியோ சமாளிச்சுட்டாண்டி. ஏமா இன்னும் அழுவுறீங்க? இல்ல அத்தை, உங்க அம்மாவும் அப்பாவும் உண்மையாவலே எங்களை விட்டுட்டு செத்து போயிட்டாங்க. ஆ செத்து போயிட்டாங்களா? அப்ப அந்த சொத்துலாம்? எங்க அப்பாவும் அம்மாவும் சாகிறதுக்கு முன்னாடி சொத்தெல்லாம் எங்க பேர்ல எழுதி வச்சுட்டாங்க அத்தை. பரவாயில்ல. சரிங்கம்மா, எந்தி உட்காரிங்க, அழாதீங்க. அடியே சாந்தி, என்னடி பண்ணிட்டு இருக்க இன்னும்? அத்தை நீங்க தானே வந்தவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்க சொன்னீங்க. காப்பி எல்லாம் போட்டு கொடுக்கலாண்டி. அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் உன் ரூம்ல தங்க வை. எங்க ரூம்லயா? ஆமாண்டி, ரெண்டு பேரும் பணக்கார வீட்டுல வளர்ந்த பிள்ளைங்க. உன் ரூம்ல தங்க வை. நீயும் உன் புருஷனும் அந்த கெஸ்ட் ரூம் இருக்குல்ல, அதுல போய் தங்குங்க. ஐயோ அத்தை, அவர் திட்டுவாரு. அவன் கிடக்குறாண்டி, தோரா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். நீ உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் அங்க தங்க வை. ஆ சரிங்க அத்தை. பாழ போனவளுங்க எங்க இருந்தா வந்து என் உயிரை வாங்கி கொட்டிக்கிறாளுங்க. இவளுங்களுக்கு போய் பாவம் பார்த்து அழுதம் பாரு. என்னடி அந்த பக்கம் திரும்பி நின்னு புலம்புற? ஐயோ அத்தை ஒன்னும் இல்ல, இவங்களை கூட்டிகிட்டு போய் உன் ரூம்ல விடு. ஆ சரிங்க அத்தை. இதான் பூமாரி, நீங்க ரெண்டு பேரும் தங்க போற ரூமு. அக்கா ரூம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆ இருக்காத பின்ன, என் ரூம் ஆச்சே. <laughs> இது என் ரூம் பூமாரி, பார்த்து பார்த்து அழகா வச்சிருக்கேன். நீங்க அத்தையோட அண்ணன் பொண்ணுங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு இந்த ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த வீட்ல இருக்க வரைக்கும் நானும் என் புருஷனும் கெஸ்ட் ரூம்ல இருப்போம். ஆ சரிங்கக்கா, நான் உங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
சார், இந்த மாமியார் கிழவி என் ரூமை பிடுங்கி இதுங்க கிட்ட கொடுத்துருச்சு. பாச்ச புருஷனும் அம்மா பேச்ச மீறவே மாட்டான். சுந்தரவல்லி, இந்த ரூம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாண்டி பூமாரி, கார்த்திக்கோட ரூம் கூட ரொம்ப அழகா இருந்துச்சு.
ஆஹா வள்ளி, ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குடி.
ஆமாம் பூமாரி.
வள்ளி, நம்ம இங்க இருக்கும்போது பேசுறதெல்லாம் பார்த்து பார்த்து பேசணும்டி. யாராவது நம்ம பேசுறத கேட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான்.
ஆமாண்டி பூமாரி.
இந்த சாந்தி வேற நம்ம பேசின எல்லாத்தையும் விட்டு கேட்டிருப்பாளா? பூமாரி சொன்னதை கேட்டு அழுதழுதியா வருதுன்னா அதுக்கு முன்னாடி நடந்ததையும் கேட்டிருப்பாளோ? எப்படியும் பாதியில இருந்து தான் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். முழுசா கேட்டிருந்தா இந்நேரம் வந்து பிரச்சனை பண்ணிருப்பாள்ல.
வள்ளி, பூமாரி, இந்தாங்க காஃபி கொடுங்கக்கா. சரி பூமாரி, நீங்க எதுக்கு ரெண்டு பேரும் என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுறீங்க? என்னக்கா இது கூடமா தெரியல? சுந்தரவல்லி கார்த்திக் அத்தானை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சுந்தரவல்லிக்கு நீங்க அக்கா தானே? அப்ப ரெண்டு பேருக்குமே நீங்க அக்கா தானே வருவீங்க? என்னது, சுந்தரவல்லி கார்த்திக் தம்பியை கல்யாணம் பண்ணிக்க போறாளா? பூமாரி, ஐயோ வளரிட்டம் போல இருக்கே. ஆ அது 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 வந்து நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
அம்மா, நீ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு தோணுதுமா.
அடே சும்மாருடா. நாகமணிக்கு நம்ம கைக்கு கிடைக்க எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலேயாச்சும் ஆகும். அது வரைக்கும் இந்த சுந்தரவல்லியும் பூமாரியும் வச்சுதான் நம்ம சொகுசா வாழணும்.
எனக்கு என்னமோ சரியா படலமா.
நீ கவலைப்படாத வள்ளி, கார்த்திக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
உங்களை நம்பிதான் அத்தை நான் இருக்கேன்.